நாம் கொஞ்சம் கணிச்சா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டானாலும் என்னோடய கணிப்பு கரெக்டாக இருக்கும்.
ம்.
நான் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்கிறேன், இது பிளே பாய். சில ஜாதகம் பார்த்தோன்னே தெரியும். ரொம்ப கேம் விளையாடக்கூடிய ஆள், நாலு பொண்டாட்டி, மூணு வெப்பாட்டி, ஊரெல்லாம் காதலி, எல்லாருமே பொண்டாட்டி ஆகணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
எல்லாருமே தனக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அத்தனை ஆண்களும் எப்படிப்பட்டவங்கன்னா தன்னோட கெப்பாசிட்டிக்காக, தன்னோட இந்த உலகத்தில் வந்து கெத்து காட்டுறதுக்காக வெப்பாட்டியெல்லாம் ரொம்ப சாதாரணமாக வச்சுருந்தா தான் அவங்களுக்கு மரியாதை. இந்த சோசியல் மீடியா எவ்வளோ கேவலமாக பேசுது. அவங்க உத்தம புத்தகமாகி பேசிட்டு இருக்காரு.
செகண்ட் ஒய்ஃப் இல்லாம நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அவரே ஒத்துக்கிட்டாரு, பழைய வாழ்க்கையை நம்ம பேச வேண்டாம், என்ன வேணாலும் இருக்கலாம், உன்னோட பழைய வாழ்க்கையை நான் பேச வேண்டாம், நம்ம சேர்ந்து வாழலாம். இப்படி தான் அவங்களோட பாண்டிங் ஸ்டார்ட் ஆகிக்குது. ஏமாந்துடாத, என்னையும் ஏமாத்திக்க அப்படி.
பெண்கள் வந்து இவங்க கிட்ட பேசியிருக்காங்க.
ஆ நிறையா சோசியல் மீடியாவில் கொஞ்சம் இவங்க இவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியே லீக் ஆகும்போதெல்லாம் நிறைய வந்துருக்குது. இந்த பொண்ணு விடாது. நான் இப்பவும் சொல்கிறேன், சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த எந்த பொண்ணாக இருந்தாலும் கங்கணம் கட்டிக்கிட்டு சவாலிட்டு உன்னை ஒரு கை பார்க்கக்கூடிய எதிராளியை காலில் மிதிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பெண் தான் அவர்.
பழி வாங்கும்.
இத்தனை ஆண்கள் வந்து எதிர்த்து கேவலப்படுத்தி குடும்பத்தை இழுத்து அவங்களோட வேற பொண்ணாக இருந்தால் சூசைடே பண்ணிக்குதுங்க.
கண்டிப்பா.
நீ என்னென்னலாம் ஆட்டம் போட்டையோ, என்னென்னலாம் எங்கெல்லாம் ஆட்டம் போட்டையோ, நீ இந்த பொண்ணுக்கிட்ட தப்பு வேக. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஆயிரத்தி செட்டில்மெண்ட் பண்ணு, நான் டேவிஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ஐநூறு
நான் மாமா வேலை பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். அந்த ஆமாம், நியாயம் பேசணும், உண்மையாக பேசணும்.
இவங்களே சொல்றாங்க.
இந்த ஒரு வியூஸ்க்காகவும் இந்த ஒரு யூடியூப்பில் பணத்துக்காக என்ன வேணாலும் சொல்லலாமா? அவருக்கே தோஷம் இருக்குது, மிகப்பெரிய தோஷம் இருக்குது.
Madhampatty Rangaraj.
அவருக்கு இன்னொரு அழிவு வரப்போகுது. இப்போ ஜோசியம் படித்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பொண்ணு என்னை நம்பி வந்ததுனால நல்ல ஒரு பதினெட்டு அடி புத்துக்கு முன்னாடி முன் முட்டி போட வச்சு அழுது சத்தியம் பண்ணிட்டு அது அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கு மேலே அந்த சாவத்தை எப்படி அந்த குடும்பத்துக்கு போய் அவன் காப்பாற்றுறதுன்னா கண்டிப்பாக சாவம் போகும்.
ம்.
என் கூட வந்து வாழ்வாரா, என் குழந்தைக்கு அப்பா இன்சு போடுவாரான்னு தான் என்கிட்ட பேச என்கிட்ட கேள்வியே ஜாதகம் பார்த்து கேள்வி எவ்வளோ பெரிய கேள்வி இது.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ஒரு இஷ்யூ பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு, madhampatty rangaraj. இதை பத்தி நம்ம கூட பேச யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா அமாவாசை ஜோதிடர் பொன்முடி. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இந்த பிரச்சனை பத்தி நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஜோதிடத்துல கண் கணிச்சு சொல்லியிருக்கீங்க, madhampatty rangaraj மேலதான் தப்பு இருக்குன்னு. அது எப்படி?
முன்னாடியே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க எங்கிட்ட முதல் கணவன் பிரச்சனை சம்மந்தமாக எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கும்போதே சொல்கிறேன், கொஞ்சம் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, இந்த இந்த கோயிலுக்கெல்லாம் போங்க, எத்தனை முறை நீங்கள் ட்ரை பண்ணாலும், அடுத்த கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணாலும், இன்னொரு வாழ்க்கையை நீங்கள் தேடி போனாலும் பிரச்சனை வரும், உங்களுக்கு தோஷம் இருக்குது, சிக்கல் இருக்கும்போது அவங்க ஃபஸ்ட்டு லைட்டாக எடுத்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சிவிவ் ஆகும்போது என்கிட்ட ஒரு ஜாதகம் காட்டுறாங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. நான் சினிமாவில் இருந்துட்டு அப்படியே ஜோசியத்துக்கு நான் மாறி ஆன்மீகத்தில் மாறி அதில் கொஞ்சம் பெரும் புகழும் பணமும் சம்பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அப்போ நிறைய விஐபிஸுக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
நாம் கொஞ்சம் கணிச்சா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டானாலும் என்னோடய கணிப்பு கரெக்டாக இருக்கும்.
ம்.
அதுக்காக என்கிட்ட கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க.
ஸோ இவங்க வந்து உங்ககிட்ட டூ இயர்ஸ் முன்னாடியே வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நான் அடுத்த வாழ்க்கையில போக போறேன், அது சரியா?
கேட்டுருங்க. போக போக ஜாதகம் பேர் சொல்லாமல் காட்டுறாங்க.
ம்.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், தனுசு லக்னம், அவங்களோட ஜாதகம்.
அவரோட பேர் மென்ஷன் பண்ணாம வெறும் ஜாதகம் அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், இப்படி இப்படி தான் இது வந்து.
ஓகே.
அப்போது நான் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்கிறேன், இது பிளே பாய். சில ஜாதகம் பார்த்தோன்னே தெரியும், என்ன பண்ணாலும் அவன் தலையெழுத்து ஒரு சில வாழ்க்கையில் விளையாடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. பணக்கார ஆள் இல்லை, ரொம்ப ஏழையாக இருந்தாலும் கூட அந்த சில ஜாதகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேம் விளையாடக்கூடிய, நாலு பொண்டாட்டி, மூணு பாட்டி, ஊரெல்லாம் காதலி, எல்லாத்துக்கூடையும் பழக்க வழக்கம், இப்படியெல்லாம் சில ஜாதகம் இருக்குது.
அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு madhampatty rangaraj தெரியும், உங்களுக்கு பழக்கம்.
madhampatty-ன்னு எனக்கு தெரியாது. ஜாதகம் கொடுக்குறாங்க, அந்த ஜாதகம் பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சொன்னாங்க, அன்னைக்கு பார்த்தது மாதம்பட்டியோடது, நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை பாருங்க.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து
இடையில கல்யாணம், அவங்க கல்யாணமாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த கல்யாணத்துக்கு நான் கல்யாணம் வரைக்கும் போயாச்சு. நாம் ஒன்று தடுக்க முடியாது.
ம்.
ஏன் எனக்கும் கூட நான் முன்னாடி கொடுத்த இன்டர்வியூவில் சொன்னாங்க, நான் மாமா வேலை பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். அந்த ஆமாம், இந்த ஜோசியம் பார்த்து கொடுத்ததுக்கு மாமா வேலைங்க.
உங்களை சொன்னாங்க. ஓகே. ஓ,
ஒருத்தர் பார்க்க வந்தால் என்னோடய கடமை என்ன, பொருத்தம் பார்த்தோன்னா பொருத்தம் பார்த்து கொடுக்கணும், அவ்வளோதான்.
கணிச்சு சொல்றது.
நீங்கள் வந்து பண்ணாதீங்க செய்யாதீங்கன்னு ஒரு இன்ட்டு தான் கொடுக்க முடியும்.
ம்.
இப்போ நான் ஆ த தடுக்க விட முடியாது.
நம்மளால தடுக்க முடியும்.
அவங்க ஆல்மோஸ்ட்டு அவங்க இப்போ சொன்ன இன்டர்வியூலாம் பார்க்கும்போது மாதம்பட்டி வந்து அவ்வளோ க்ளோஸாக பழகிருக்காங்க, கெஞ்சியிருக்காரு, தன் அன்புக்காக கெஞ்சியிருக்காரு.
இவங்க கிட்ட ஜாய் கிறிஸ்டா கிட்ட வந்து
ஆ அது கன்ஃபார்ம். புள்ளத்தாச்சி பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே.
கண் கலங்கி சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக கெஞ்ச. விருச்சகமே அப்படி தான். எல்லா விருச்சக ராசியும் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் யார்கிட்டயாவது எங்கேயாவது போய் எனக்கு சாப்பாட்டுக்கு இவ்வளோ வசதி இருக்கு, இவ்வளோ வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, கார் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ஆனால் தட்டு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்னு.
விருச்சிக ராசினா மாதம்பட்டி ரங்கராஜ் அவரோட ராசி.
அவர் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா விருச்சிக ராசிக்கும் சொல்கிறேன்.
ஓ, ஓகே ஓகே
நான் ஏகப்பட்ட விருச்சிக ராசி பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி ஒரு குணம் இருக்கும். விருச்சிகத்துக்கு அந்த மாதிரி ஒரு எல்லாம் சூழல் ஏற்படும். தாயின் மடி மீது படுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பொண்டாட்டி மடி மீது தாயாக நினச்சி படுக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
எல்லாருமே பொண்டாட்டி ஆக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்
எல்லாருமே தனக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இதெல்லாம் காதல் மன்னன் கரெக்டாக சொல்லலாம்.
ஷார்ட்டா சொல்லணும்னா காதல் மன்னன்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகம் இருக்குது. அப்படி தான் ஜாய் போய் மாட்டிட்டார். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஜாயோட நான் ரெண்டு வருஷமாக நாங்கள் ஜாதகம் பார்க்கறதுல ட்ராவல் பண்ணும்போது என்னென்னா, அவங்க அவங்களோட மனசு எப்படிப்பட்டதுன்னா, ரொம்ப குழந்தை, ரொம்ப அவ்வளோ பிளான் எல்லாம் இல்லை.
டிராவல்
அவங்க ஒரு ஆவேசமாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு நான் தான் வாங்கி எனக்கு நான் தான் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போது இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னா, சாதாரணமாக பழகுனாங்க கூட ஒரு எந்த பெண்ணாக இருந்தாலும் ஒரு பாய் ஃப்ரெண்டை எடுக்கணும் தான் எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. கடனாவது வாங்கி கொடுக்கணும் தான் பிளான் பண்ணுவாங்க பெண்கள்.
பெண்கள் ம்
ஆனால் இந்த பெண் அப்படி இல்லையே. அதெல்லாம் ஒரு டிக்னிட்டியை ஏற்படுத்துது.
ஓகே. அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா, என்னை ஏமாத்தி கர்ப்பமாக்கிட்டாரு, ஆனா இப்ப அவர் தலைமறைவாகிட்டாரு. அது
அப்படி இல்லை, ஏமாத்தியெல்லாம் இல்லை, கல்யாணம் பண்ணி,
அதான் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க
அதாவது லாஸ்ட் நைட்டு சொல்லாம போனபோது திருப்பி வரல.
ம் அதாவது ஜூலை சிக்ஸ்டீன் வந்து நான் வந்து ஷோக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் திரும்பி வரல.
திருப்பி வரல. விடிஞ்சுன்னு தன் கணவனை தன் மீது பாசம் கொண்ட, இல்லை தான் இன்னொரு ஆணிடம் பாசம் கொண்ட ஒரு ஆள் தொடர்ந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஏன் ஒன்றரை வருஷமாக ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் டோட்டலி வரல அப்படின்னா எந்த பெண்
ஒன்றரை வருஷமா அவங்க க்ளோஸாக இருந்திருக்காங்க. அந்த ஜூலை சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் நடந்த ஒரு இன்சிடென்ட் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு.
ஏன்னு இப்போ ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடி கூட ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க.
என்ன ஃபோட்டோ?
அவங்க இப்போ அவங்க ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக போனாங்க.
ம்
ரொம்ப அவங்களுக்கு செக்யூரிட்டியாக எனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாத்தையும் அவங்க பாதுகாப்புக்காக ஹாஸ்பிட்டலு மற்றதுக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க.
ம் செகண்ட் ஒய்ஃப் இல்லாமல் நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
அவரே ஒத்துக்கிட்டார், பழைய வாழ்க்கையை நம்ம பேச வேண்டாம், என்ன வேணாலும் இருக்கலாம், உன்னோட பழைய வாழ்க்கையை நான் பேச வேண்டாம், நம்ம சேர்ந்து வாழலாம். இப்படி தான் அவங்களோட பாண்டிங் ஸ்டார்ட் ஆகிக்குது. அப்படி இருந்தும் கூட இவங்களுக்கு நிறைய கால்ஸ் எல்லாம் வந்துருக்குது. நிறையா அன்வான்ட் கால்ஸு மெசேஜ் எல்லாம் வந்துருக்குது.
மிரட்டி இவங்க சைட்ல இருந்து ஆ
மிரட்டியெல்லாம் இல்லை, ஏமாந்துடாத, என்னையும் ஏமாத்திக்க அப்படி ஆ நிறையா சோசியல் மீடியாவில் கொஞ்சம் இவங்க இவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியே லீக் ஆகும்போதெல்லாம் நிறைய வந்துருக்குது.
பெண்கள் வந்து இவங்க கிட்ட பேசியிருக்காங்க. ம்
ஆனால் இவங்க யதார்த்தமாக தன் கணவனுக்கிட்டேயே காட்டியிருக்காங்க, பாருங்க அப்படின்னு நீங்கள் நீங்கள் வேற ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க?
ம் ம்.
அப்படியா?
சண்டை போட்டிருப்பாங்க.
ஏங்க என் வாழ்க்கையிலே சிலதெல்லாம் நடந்துருக்குதுல்ல. நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம், தப்பே பண்ண மாட்டோம். தப்பு பண்ண மாதிரி ஒரு ஆள் கிரியேட் பண்ணால் தப்பு பண்ணாத ஆளுங்க கூட ஆமான்னு கேட்கக்கூடிய ஆளெல்லாம் இருக்காங்க. அண்ணா அந்த பொண்ணு வந்து எவ்வளோ வெகுளியாக காட்டியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களை பற்றி பேசுகிறாங்கன்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இப்படி தான் அவளை பிரிக்க பார்ப்பாங்க, நீ வந்து பிளாக் பண்ணிடு.
ம். ம்.
இவங்களும் பிளாக் பண்ணியிருக்காங்க.
<laughs>
நான் என்ன சொல்கிறேன்னா, மக்களுக்கு இதனால பாதிக்கப்பட்டவங்க பெண்கள் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மை என்றால் அவங்களாம் வெளியில் வரட்டுங்க.
ம்.
ஆமாம், நான் வந்து சைலண்ட்டாக இப்போ கவர்மெண்ட் அப்படி தான் ஒரு முடிவெடுக்கும்.
இவங்க கிட்ட போய் பர்சனலா மெசேஜ் பண்றதுக்கு சோஷியல் மீடியான்ற ஒரு பிளாட்ஃபார்ம்.
சோசியல் மீடியாக்கே வேண்டாம், போலீஸ்க்கே வந்து இவங்களால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், வெளியில் பேர் சொல்ல வேண்டாம் நீங்கள் அப்படின்னு அவங்க பெட்டிஷன் ப மறைமுகமாக வாங்குறதுக்கெல்லாம் நிறைய கேசஸ் இருக்குது.
ம்.
பெண்களை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முகத்தை காட்டக்கூடாது.
ஆமா.
நீங்கள் நியூஸ்லையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட முகத்தை மட்டும் இது பண்ணி பண்ணியிருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. பிளர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு பாதிப்பை கொண்டு வரும்.
அந்த ஒரு பாயிண்ட்டை பயன்படுத்திக்கிட்டு தான் மாதம்பட்டி மாய் ஊரில் இருக்க அத்தனை பேரும் ஏமாற்றிட்டு இருக்காங்க.
ஏமாத்திட்டு இருக்காங்க ஈஸியா.
ஆனால் இந்த பொண்ணு விடாது. நான் இப்பவும் சொல்கிறேன், சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்த எந்த பொண்ணாக இருந்தாலும் கங்கணம் கட்டிக்கிட்டு சவாலிட்டு உன்னை ஒரு கை பார்க்கக்கூடிய எதிராளியை காலில் மிதிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பெண் தான்.
ம். பழி வாங்கணும்.
ஒரு தகுதியே இல்லாமல் இருந்தாலும் கூட கரெக்டான தகுதி வரும்போது கரெக்டாக லாக் பண்ணி தூக்குவாங்க. அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு யாரு தெரியுமா? அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து சிம்மராசி மக நட்சத்திரம். அவங்க ஹிஸ்ட்ரி போய் நீங்கள் யாருக்கிட்ட பேச முடியுமா? பழைய ஹிஸ்ட்ரி நீங்கள் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கா பேச சொல்லுங்களே பார்ப்போம்.
கண்டிப்பா. அவங்க போல்டு விமன் அவங்க.
போல்டு உமன்.
அவங்கள
அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் படம் நடிக்கும்போது எல்லாம் இந்த இதே ஆண்கள் வர்க்கம் என்ன பேசுனாங்க, அதுக்கப்புறம் அம்மான்னு சொல்ல வச்சாங்க. அப்போது அந்த மக நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. அவங்களுக்கு பெரிய விஷயம், இவங்களுக்கு சின்ன விஷயம். இந்த நெருப்பாற்றிலையும் இத்தனை ஜ இத்தனை ஆண்கள் வந்து எதிர்த்து கேவலப்படுத்தி குடும்பத்தை இழுத்து அவங்களோட வேற பொண்ணாக இருந்தால் சூசைடே பண்ணிக்குங்க.
கண்டிப்பா.
இந்த பொண்ணுக்கு தைரியம் இருந்ததுனால தான் இந்த சோசியல் மீடியாவில் பணத்தை கொடுத்து அவ பேச வச்சிருக்காரு.
ம்.
அப் பின்னப்பா நீங்கள் பேச அது என்னங்க எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி நீங்கள் போன வாரம் பாருங்க, அத்தனை வீடியோவும் ஒன்று சொன்ன மாதிரியே இருக்குமே.
ஆ madhampattyrangaraj.
பணம் பாதாளத்தை வரைக்கும் போகும்.
என்னதான் பணமா இருந்தாலும் இவங்க ஒரு பொண்ணு தானே, அவங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கும் தானே.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் சாக வரைக்குமே எல்லாம் நீங்கள் சொன்னீங்களே அயன் லேடிக்கும் கூட பெரிய அந்த அம்மாவை போட்டு கசக்கி என்னென்னலாம் பண்ண முடியுமோ சட்ட ரீதியாக அந்த ஜெயிலெல்லாம் போட்டு கேஸ் ஆக்கி இந்த உலகம் செத்தக்கப்புறம் அம்மா தெய்வம், நீ அயன் லேடி, ஆஹா, இப்படி தான் ஒவ்வொரு ஹிஸ்ட்ரிலையும் இருக்குது.
ம். ம்.
நான் ரொம்ப பெருசாக சொ உடனே வந்து ஜெயலலிதா அம்மாக்கும் ஜாயும் அப்படியெல்லாம் நான் சொல்லலை.
ஓ,
அவங்களும் ஒரு பெண், இவங்களும் ஒரு பெண்.
இவங்களும் ஒரு பெண்.
ஏ என்னன்னா இவங்க வந்து இவங்களோட உலகத்தில் இவங்க கிங்காகணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஜாய் கிறிஸ்டல்
அவங்க வந்து அவங்களோட உலகத்தில் அவங்க கிங்காகி ஜெயிச்சு பேசப்பட்டு எதெல்லாம் தப்புன்னு சொன்னாங்களோ, எதெல்லாம் உலகத்தில் இதுன்னா அவங்க எல்லாத்தையும் காலில் உலக வச்சு பண்ணிட்டு போயிட்டாங்க.
கிங்கா இருந்து
அது அது ஹிஸ்ட்ரி தான். இனி இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு அவங்க பேசப்படுவாங்க. அதே மாதிரி மாதம்பட்டிக்கும் நீ என்னென்னலாம் ஆட்டம் போட்டையோ, என்னென்னலாம் எங்கெல்லாம் ஆட்டம் போட்டையோ, நீ இந்த பொண்ணுக்கிட்ட பப்பு வேகாது
இப்ப என்னன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, உலகத்துல எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்குது, ஆனா வெளியே வந்து சொல்ல மாட்றாங்க. இப்ப இவங்க வந்து வெளியே சொல்றதுனால இவங்களுக்கு ஒரு இது, அவங்களோட ஃபேம் போகுது. அது தெரிஞ்சு இவங்க ஏன் வெளியே வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க?
பண்ணி தான் ஆகணும். அந்த குழந்தைக்கு நாளைக்கு என்ன,
அவங்க வயித்துல இருக்க குழந்தை
ஆ அந்த குழந்தை நாளைக்கு வந்து வெளியில் வந்தால் என்ன கேட்கும்? அஞ்சு வயசுல அதெல்லாம் ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ண ரிஜிஸ்டர் பண்ணாதான் கணவன் நல்லா கிடையாது.
இவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்கேன்னு
காந்தவ கல்யாணம்னு சொல்லியிருக்காங்க. கண்ணும் கண்ணும் பார்த்து காதலிச்சு போய் காந்தவமாகி
ஜெமினி கணேசன் மாதிரி சொல்றீங்களா?
அந்த காலத்தில் நடந்துருக்குது. நீங்கள் தாலி எடுத்து கட்டினாதான் தாலி கிடையாது.
இந்த காலத்துல ஆனா சட்டம் இருக்குல்ல, ரெஜிஸ்டர் பண்ணாதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
அதெல்லாம் எதுக்குன்னா இந்த மாதிரி ஏமாத்திட்டு போவானுங்கல்ல, அதுக்காக. தெரியுங்களா?
இவங்க போய் கேட்டிருக்கலாம்ல, நீ என் கழுத்துல தாலி கட்டுறனா ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ட்டு.
சட்டத்தில் இடம் இல்லையே,
முதல் மனைவி டைவர்ஸ் பண்ணாம இவங்க இது பண்ணக்கூடாது அது சொல்றீங்களா?
பண்ண முடியாது.
ஓகே,
முதல் மனைவி ஏன் வரல தெரியுமா?
அதுதான் எல்லாருக்குமே இப்போ அந்த ஒரு டவுட் இருக்கு.
எல்லா எல்லாரும் ஒரு கேள்வி. ஆமாம், சரியான இடத்துல சொல்லணும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா ஆயிரத்தி செட்டில்மெண்ட் பண்ண நான் டேவிஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ஐநூறு முதல் மனைவி
ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க உனக்கு என்னால் முடியாது, கொடுக்கவே கூட சொத்தையே மொ மொத்தமாக வாங்கிடுறாங்க.
ரெண்டு பேருமே ஆறு வருஷமா ஒரு மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப்ல இல்ல.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி, அதான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குது.
ம்.
இப்பவும் வந்து அவங்க பெரிய செட்டில்மெண்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்பதான் இந்த உண்மை வெளியே வந்திருக்கு, இத்தனை நாள் கழிச்சு.
இது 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 பேசப்படும் பாருங்க. ஆயிரத்தி ஐநூறு கோடியோ இல்லை ஆயிரம் கோடியோ, ஆனால் கோடி தான். ஃபுல் செட்டில்மெண்ட் எனக்கு எழுதி கொடு, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன்.
ஆனா சோஷியல் மீடியால என்ன வந்திருக்குன்னா, என்னோட பசங்க இருக்காங்க, அவங்களுக்காக தான் நான் வந்து சைலண்டா இருக்கேன்.
இன்னொன்று தெரியுங்களா, எங்கள் அம்மா அவங்க செகண்ட் ஒய்ஃப் தான்.
ஓகே.
அதோட பாதிப்பெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
நிறைய பேர்த்துக்கு வந்து அம்மாக்கள், அதனால தான் இவ்வளோ இவ்வளோ தைரியமாக நான் என்னால் பேச முடியுது.
வளர வளர தெரியும்.
இந்த பொண்ணை ஏன் ஏன் ஏமாத்தினா இந்த madhampatty, அந்த குழந்தைக்கு பதில் சொல்லணும்.
கரெக்ட். ம்.
எங்கள் அம்மா வாயை பத்துன மாதிரி யார் ஜாய் வந்து வாய் பத்தலை, இந்த உலகம் வெளியில் கொண்டு வரணும்.
கரெக்ட்.
அத்தனை ஆண்களும் எப்படிப்பட்டவங்கன்னா தன்னோட கெப்பாசிட்டிக்காக, தன்னோட இந்த உலகத்தில் வந்து கெத்து காட்டுறதுக்காக வெப்பாட்டியெல்லாம் ரொம்ப சாதாரணமாக வச்சுருந்தா தான் அவங்களுக்கு மரியாதை.
ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் இப்படி ஒரு இஷ்யூ நடக்காத மாதிரியே சுத்திட்டு இருக்காரு ஃப்ரீயா. இல்ல
அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப டெய்லி டெய்லி நித்த நித்தம் அழுதுட்டு தான் இருப்பாங்க. எனக்கு ஒரு கால் வந்தது இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது, மாதம்பட்டி ஊர்லேருந்து ஒரு சொ அவங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாங்க, பேசினாங்க, ஒரு மணி நேரம் பேசினாங்க.
ம். இவரை பத்தி.
இவரை பற்றி, அவங்க அப்பாவை பற்றி, அவங்க அப்பா எப்படி கஷ்டப்பட்டாரை பற்றி, நீ ஒருத்தந்தான் தைரியமாக சொல்லியிருக்க, சாபம் வரும் அந்த ஊருக்கு, அந்த அந்த அவங்க குடும்பத்துக்கே இது சாபம் தான்.
ம். ம். ம்.
இந்த பொண்ணை நீ நடுவோட்டில் நிற்க வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா, சாபத்தை எப்படி இப்போ ஜோசியம் படித்ததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பொண்ணு என்னை நம்பி வந்ததுனால நல்ல ஒரு பதினெட்டு அடி புத்துக்கு முன்னாடி முன் முட்டி போட வச்சு அழுது சத்தியம் பண்ணிட்டு அது அவ்வளோதான் சொல்ல முடியும்.
கரெக்டு. ஒரு ஒரு அழுக. ம். ம்.
அதுக்கு மேலே அந்த சாபத்தை எப்படி அந்த குடும்பத்துக்கு போய் அவன் காப்பாற்றுனா கண்டிப்பாக சாபம் போகும்.
ம்.
அது அது வந்து ஒம்பது சுற்று சுற்றும் போதே ம மாதம்பட்டி ஃபோன் வருது. இருபத்தஞ்சு நாள் பண்ணாத ஒரு, நான் இப்போ சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஃபோன் வருது.
ம். ஓகே ஓகே.
அந்த ஃபோனில் பேசணும்னா கண்டபடியே திட்டுற, அப்படி திட்டிட்டு வச்சிடுற, அப்படி கட் பண்ணுறாரு.
ம். அப்படியே கட் பண்ண
கட் பண்ணி என்ன பண்ணுறாரு, பிளாக் பண்ணிடுறாரு.
எல்லாத்துலேயும் அவங்க.
அவ ஆமாம், இவங்க பேசுறதில்ல நான் சொல்கிறேன், அவங்க திட்டினாலும் நீங்கள் உங்களுக்காக நான் வாழ்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களோட பேரும் புகழும் களங்கம் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கன்னா அதையும் கூட அவர் கேட்க முடியல அவரால். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது என்னோட வேலை. அந்த அந்த பர்சனலாக போய் அந்த டைம் குறிச்செல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பிரச்சனை ரொம்ப முத்தி போய் ஒரு ஃபோனே எடுக்கலை, வீட்டுக்கே வரலின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அன்னைக்கு நான் ஒரு மிராக்கல் நடந்தது. ஒரு கோயிலில் போய் நான் கும்பிட வச்சு அந்த அந்த நிமிஷமே கால் வந்தது, அந்த செகண்ட் கால் வந்தது.
ஓகே ஓகே.
அவங்க அவங்க அது பெருசாக நினச்சாங்க. ஆனால் என்ன பண்ண முடியல, திருப்பி பேச முடியல.
பிளாக் பண்ணிட்டாங்க.
அவங்க மட்டும் பேசிட்டு கட் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு அவர் பேசியிருந்தான்னு வைங்க, இவங்க பேச்ச கேட்டிருந்தால் அன்னைக்கே பிரச்சனை சால்வ்.
இவங்களுக்கு வந்து அவங்க வேணும் அந்த ஒரு இதுல இருக்காங்க.
ஒரு ஒரு நிமிஷம் கூட எங்கிட்ட வந்து இந்த பணம் கிடைக்குமா, அவர்கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது க இது வருமா, ஒரு தடவையும் கூட அவங்க பிரசங்கத்தில் கேட்க கிடையாது.
ம்.
ஜாதகம் மறுபடியும் பார்த்தாங்க, எனக்கு வந்து பணம் வந்து அவங்க கொடுப்பாங்களா அப்படியெல்லாம் கேட்க கிடையாது.
ம். ம்.
என் கூட வந்து வாழ்வாரா, என் குழந்தைக்கு அப்பா இன்சில் போடுவாரான்னு தான் என்கிட்ட பிரசங்க, என்கிட்ட கேள்வியே ஜாதகம் பார்த்து கேள்வி எவ்வளோ பெரிய கேள்வி இது. இதுக்கு நான் போகாத இடம் இல்லை. எல்லா அதே மருதமலைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
இவங்களுக்கு இப்ப ஹஸ்பண்டா கூட வேண்டாம், ஆனா என் குழந்தைக்கு ஒரு அப்பா வேணும்.
குழந்தைக்கு இன்சூ ஆமாம், நாளைக்கு என்ன இப்போ பதிலெல்லாம் போயிடுமே.
இப்போ இப்போவே சோசியல் மீடியாவில் என்ன பேசிக்கிட்டாங்க, இப்படி சொன்னால் அந்த பொண்ணு ஏதாவது ஆயிடுமே, அந்த நாளைக்கு அந்த குழந்தை வந்து கேட்கும்ல.
இவங்க மேல தப்பு இருக்கு.
இப்போ குழந்தை நாளைக்கு வளர்ந்ததுன்னா இந்த சோசியல் மீடியா எவிடன்ஸ் இருக்குதுல்ல, தன் தாயை வந்து கேவலமாக பேசியிருக்காங்கன்னா எந்த ஆள் விடுவாங்க சொல்லுங்க பாப்பா?
ஆமா. எந்த பசங்களாலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
இந்த இவங்களுக்கெல்லாம் பணத்தை வாங்கிட்டு சாபம் வாங்கிக்குவாங்க கூடவே.
நிறைய பேர் பணத்தை வாங்கிட்டு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காங்க.
நியாயம் பேசணும், உண்மையாக பேசணும். டிவி கிடைச்சது, பெரிய மீடியா கிடைச்சது, பெரிய சேனல் கிடைச்சது, சொன்னால் நூ லட்ச டப் இந்த ஒரு வியூஸ்க்காகவும் இந்த ஒரு யூடியூப்பில் பணத்துக்காக என்ன வேணாலும் சொல்லலாமா?
ம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த பொண்ணு மேல தப்பு இல்ல, இவர் மேலதான் முழு தப்பு இருக்குன்னு சொல்றீங்களா? madhampatty rangaraj மேலதான் எல்லா தப்பும் இருக்கு.
எல்லா பெண்களும் அவங்களோட மைனஸை கண்டுபிடிச்சி ஒரு ஆண் பிளான் பண்ணால் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம். அவங்க ஏமாந்துருவாங்க.
இவங்க ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இப்போ இவ ஏன் நீங்கள் அவளை போய் உத்தம் பண்ணல?
இல்ல,
நீ ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு கத்து போய் மாலை தாலியெல்லாம் எதுக்கு கட்டணும்?
ஜாய் ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏன் உன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து வரமாட்டாங்களா, சண்டை போட மாட்டாங்க?
அதெல்லாம் கேட்டிருக்காங்க, நல்லா கேட்டிருக்காங்க. ஃபோன் அடிச்சிருக்காங்க, அவங்க ஃபோனே பிக் பண்ணல. இவ அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? என் முதல் மனைவி வந்து பணத்துக்காக மட்டும்தான் என் கூட பழகிட்டு இருக்கா, என் சொத்துக்காக மட்டும்தான் பழகிட்டு இருக்கா, நீ எதுவுமே என்கிட்ட எதிர்பார்க்க கிடையாது, நீ தான் தங்கம்
ம். தங்கம்.
அப்படின்னு. அப்போது அந்த தங்கத்துக்கு நீ என்ன பண்ணியிருக்கீங்கன்னா கண்ணீர் விட்டு அழுது பெயின்.
ம்.
இப்போ இன்னைக்கு சாயந்தரம் வந்து வயிற்று வலி,
ம்.
யார் கூட்டிகிட்டு போவாங்க? இது ரொம்ப தவறான.
கரெக்ட்.
அங்கே நீங்கள் வந்து ஒரு பொண்ணு வந்து அப்போ தான் டைவர்ஸ் ஆக போகுது, மன உளைச்சல் இருக்காங்க. இவர் சொல்கிறாரு, இவங்க எங்கிட்ட சொன்னதை சொல்கிறேன், அந்த கேஸை வந்து நீ எதுவும் கேட்காத, அந்த மொதல் குழந்தைன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுறாங்கள, அந்த குழந்தைக்கு அந்த அவங்க அப்பங்கிட்ட எதுவும் கேட்காத, கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துரு, மீதி அந்த பையனையும் நான் சேர்த்து நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னது இவர்.
ம். ம். கரெக்ட்.
இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த முதல் கணவன்கிட்ட எந்த டவையும் கேட்கல, அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு ஜீவனாம்சமும் வந்து கேட்காம கையெழுத்து போட்டு வந்திருக்காங்க madhampatty rangaraj நம்பி. கோர்ட்டில் ஆடுற வரைக்கும் முன்னாடி அது ஒரு ஆறு மாதம் இழுக்கும், அதனால குயிக்காக முடிச்சிடலாம்.
ம்.
அதே மாதிரி அந்த சைடும் வந்து நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லி பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஜாய் கிறிஸ்டலோட ஃபர்ஸ்ட் பையன் யார் கூட இருக்காங்க?
அவங்க அம்மாவோட தான் இருக்காங்க.
அம்மாவோட தான்.
அந்த பையனை நீங்கள் கூப்பிட்டு நாளைக்கு உண்மையாகவே அந்த பையன்கிட்ட நீங்கள் கூப்பிட்டு நாளைக்கு கோர்ட்டு வரைக்கும் போச்சுன்னா அந்த பையன்கிட்ட இந்த இது இது யாருப்பா அப்படின்னு கேட்டால் அப்பான்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அப்படி மாதம்பட்டியை
ம்.
டேஞ்சர் அப்பான்னு சொல்கிற. அப்படி நைட்டெல்லாம் வந்து அடிப்பாராம், இவன் அழுது இருக்கான் பின்ன.
டேஞ்சர் அப்பா. ஓ, அடிப்பாங்க. Okay okay.
அப்போது நான் அவங்ககிட்ட கேட்டு கேட்டுக்கிட்டது. அப்போ அது கேட்ட எனக்கே பயங்கரமாக துடிக்குது. இந்த சோசியல் மீடியா எவ்வளோ கேவலமாக பேசுது, அவங்க உத்தம புத்தகமாகி பேசிட்டு இருக்காரு.
இப்ப இவங்க வெளிய விடுற வீடியோஸால இவங்களுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகாதா அது ஃபியூச்சர்ல? அதை பத்தி அவங்க நினைக்க
இப்போ நாங்களாம் சொல்கிறேன்னு இப்போ அஃபெக்ட் ஆகாதுன்னா சொல்லி தான் ஆகணும்.
ம்.
இப்போது அவரே உத்தம புத்தகம்னு காசை கொடுத்தெல்லாம் மறைக்கும் போது நீங்கள் பத்தினியே இல்லைன்னு தானே சொல்கிறீங்க.
ம்.
அப்போ அந்த பத்தினியை நம்ம காட்டி தானே ஆகணும்.
இவங்க ஃபினான்ஷியலா இப்ப எப்படி ஸ்டேபிளா இருக்காங்க?
ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க அம்மா தான் காப்பாற்றுறாங்க.
ஓகே.
எல்லா நகையும் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச நகையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் டெட் அந்த அந்த பணத்தோட கொஞ்சம் ப்ராப்ளம் வரப்போ இனிமேல் வரும்.
ம். இனிமே வரும்.
நான் வந்து ஆரம்பத்தில் சொல்கிறேன், வரப்போ அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வரும்போது எப்போ சொல்கிறேன், ஜான்வரியில் சொல்கிறேன்.
ம்.
ஜான்வரியிலலாம் இவங்க ரொம்ப குதூகலமாக இருக்காங்க, ரொம்ப ராஜபோகமாக இருக்காங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். ம்.
அப்போ நான் கூப்பிட்டு சொல்கிறேன், ரொம்ப பேட் டைமாக வரப்போகுது, கேது புத்தி வருது, மன உளைச்சலும் மன குழப்பமெல்லாம் வரப்போகுது, ரொம்ப உச்சக்கட்ட நிலைமைக்கு போகும்னு சொன்னோன்னா அவங்க அதுக்கு பதிலே சொல்லலை.
ஓகே.
வாய்ஸ் கேட்க நான் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ஆட்கள்லாம் நான் மெசேஜ் போடுவேன், டைம் மோசமாக பார்த்துட்டு எந்த ரிப்ளையும் பண்ணல.
ம். பார்த்துட்டு ரிப்ளை பண்ணல. ம்.
அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நான் சொல்லி அவங்ககிட்ட சொல்ல சொன்னேன்.
இப்ப நீங்க சொல்றத வந்து madhampatty rangaraj பார்த்திருக்க மாட்டாரா?
இது
இப்ப நீங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, எல்லாத்தையுமே அவர்கிட்ட காட்டுறாங்களா? இப்ப இதையும் போய் காமிச்சிருக்க மாட்டாங்களா?
காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் என்னையும் சொல்லியிருக்கலாம், இதுதான் அஸ்ட்ராலஜின்னு கூட சொல்லியிருக்கலாம், நமக்கு எனக்கு பார்க்கக்கூடிய அஸ்ட்ராலஜின்னு கூட சொல்லியிருக்கலாம். நான் மீட் பண்ணல. மீட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அவருக்கு சொல்லியிருப்பேன். அவருக்கே தோஷம் இருக்குது, மிகப்பெரிய தோஷம் இருக்குது.
madhampatty rangaraj.
அவருக்கு இன்னொரு அழிவு வரப்போகுது. எப்படி வரும்னா, சரவணபவன் ஹோட்டலில் பீக்கில் போயிட்டுருக்குது. அங்கேயும் ஒரு பொண்ணால் ஒரு பிரச்சனை வந்தது. அதே பிரச்சனை தான் மாதம்பட்டிக்கும் வந்திருக்குது. இது முத்துச்சுன்னா சரவணபவன் அண்ணாச்சி சாகும்போதும் கூட, சாகுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் கூட தூக்கிட்டு போய் கோர்ட்டில் போய் நிற்க வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேஸ் போயிட்டே இருக்குது. நீங்கள் சட்டம் சொல்லிகிட்டே இருக்கீங்களே, அந்த பொண்ணு பஞ்சாயத்து பண்ணி ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுச்சு.
அப்ப எல் ம்.
ஆனால் கேஸ் யார் மேலே விடிஞ்சது? சரவணபவன் அண்ணாச்சி மேலே விடிஞ்சது. அப்படி உச்சகட்டம் யாருக்கு போகிறாங்களோ அது என்ன ஆகும்னா, யாரோ கூட இருக்கவங்க சேர்ந்து தப்பு பண்ணாலும் அந்த பர்டிகுலர் ஆளுக்கு போய் சேர்ந்துடும். அதனால் இந்த பொண்ணு சேஃப்டியாக வச்சுக்கணும். யார் வச்சுக்கணும்? மாதம்பட்டி தான் வச்சுக்கணும்.
கரெக்டா.
இல்லைன்னா மாதம்பட்டிக்கு தான் இப்போ பிரச்சனை ஆகும். இல்லை ஏன்னா அவங்க நம்ம பொண்ணு ஏதாவது ஒன்று எழுதி வச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிடுச்சுன்னா என்ன ஆகும்?
ரெண்டு வருஷம்,
சட்டம் என்ன ஆகும் சொல்லுங்கள்.
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஜெயில் தண்டனை, அப்புறம் வெளியே வந்துடும்.
அப்படியெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இப்போ சரவணபவன் ஹோட்டலுக்காக ஜெயிச்சிருக்கணும்ல. அவர்கிட்ட இல்லாத யானையை வச்சு வீட்டுக்கு முன்னாடி சாப்பாடு போட்டவர் இதே கேட்க நகரில் ஜெயிச்சிருக்கணும்ல.
நேரம் சரியில்லை.
சாதாரண ஒரு அந்த அந்த அவங்கக்கிட்ட வேலை பார்த்த ஒரு பொண்ணு அதனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
அப்படியெல்லாம் நீங்கள் கடவுள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நியாயம்?
கடவுள் இருக்காரு, அது உண்மை தான்.
ம்
கடவுள் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதே செஞ்சிட்டு இருக்க மாட்டாரு.
ம்
எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டு பின்னாடி தான் நல்லது செய்வாரு. அந்த மாதிரி ஜாய் கிறிஸ்டாக்கு இப்ப கஷ்டம் இருக்கு, ஆனா பின்னாடி அவங்க நல்லா இருப்பாங்களா மாட்டாங்களா?
நல்லா இருப்பாங்க,
நல்லா இருப்பாங்க. இவர் கூட இருப்பாரா?
வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.